புதன் திசையும் கடனும் அந்த ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். புதன் திசை என்னெல்லாம் பண்ணும், கடனை ஏற்படுத்துமா அப்படின்னா எப்படி கடனை ஏற்படுத்தும்? ஸோ புதன் திசைக்கும் கடனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, புதன் அப்படின்ற கிரகம் என்னென்னத்தெல்லாம் குறிக்குது? நண்பர்களை குறிக்கும், காதலன் காதலியை குறிக்கும். முக்கியமாக புதன்கிறது காலி நிலத்தை குறிக்கும். இந்த மூணு விஷயத்துல கடனாளி ஆகிறது தான் இந்த புதன் திசையில கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டும். புதன் திசையில கடனாளி ஆகிறான்னா இந்த மூன்று விஷயத்தால மட்டும்தான் அவன் கடனாளி ஆக முடியும். என்னென்ன? நண்பரால. எப்படி நண்பரை நம்பி ஒரு கூட்டு தொழில் பண்றேன், நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் பண்றோம் அப்படிங்கிறது, அல்லது நண்பனுக்கு கடன் வாங்கி கொடுத்து தான் அந்த கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலை, நண்பனுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டு அந்த கடனையும் நான் அடைக்க வேண்டிய சூழ்நிலை, இப்படி நண்பர்களால் மோசடியை சந்தித்த நபர்கள் கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது காதலன் காதலி, இதில் சொல்லவே வேண்டாம். கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய எத்தனையோ காதலன் காதலியை நம்ம இன்றைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதனால் கடன் இருந்தாலும் பெரிய அளவில் கடன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக காலி நிலம். அப்போது இந்த நிலம் வாங்கிறதுக்கு கடனாளி ஆகலாம். ஒரு கடனை வாங்கி நிலம் வாங்கினேன், அந்த நிலத்தை என்னால் மீட்கவும் அதாவது விற்கவும் முடியலை, அந்த கடனிலிருந்து மீளவும் முடியல அப்படின்றவங்க இந்த புதன் திசை நடக்கும் பொழுது கடன், இந்த நிலத்துக்காக கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னால் அதை வந்து கட்டிட முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மைண்டில் வச்சுட்டு தான் நீங்கள் வாங்கவே செய்யணும். ஸோ இந்த மூன்று விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக உடல்நிலை கோளாறால் நீங்கள் வந்து கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியில்னா என்ன மாதிரியான ஸ்கின் டிசீஸு, அதாவது குணப்படுத்த முடியாத ஸ்கின் டிசீஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக அல்லது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக, இந்த ஒரு விஷயத்துக்காக மருத்துவ செலவின் மூலமாக கடனாளி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை தாண்டி வேறு எந்த விஷயத்துலையும் நீங்கள் கடனாளி ஆக மாட்டீங்க. அப்போது புதன் திசையோ அல்லது வேறு கிரகத்தினுடைய திசையில் புதன் புத்தியோ நடக்குது அப்படின்னாலே இந்த ஒரு 4 விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எப்பவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 4 விஷயத்தில் நீங்கள் கடன் ஆகலை, கடனாளி ஆகலைன்னா நீங்கள் வந்து லைஃப்பில் தப்பிச்சிடலாம். நீங்கள் எப்பவுமே வந்து பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் மட்டும் நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.